ஒரு நாள் Nabi Suleiman alaihissalam அவர்கள் ஒரு பெண் குருவியை சுற்றி வட்டமடித்துக் கொண்டிருக்கும் ஆண் குருவிக்கு அருகில் சென்றார்கள். அப்போது தம்முடைய தோழர்களிடம், அது என்ன சொல்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். அதற்கு தோழர்கள், அல்லாவின் நபியே, அது என்ன சொல்கிறது என்று கேட்டார்கள். அது தன்னுடைய திருமணத்திற்காக பெண் பேசுகிறது. அதாவது, நீ என்னை திருமணம் செய்து கொண்டால் டமாஸ்கஸ் நகரில் உள்ள அறைகளில் நீ எங்கு விரும்புகிறாயோ அங்கு நான் உன்னை குடியிருக்க செய்வேன் என்று கூறுகிறது என்பதாக Nabi Suleiman alaihissalam அவர்கள் சொன்னார்கள். ஏனென்றால் டமாஸ்கஸ் நகரிலுள்ள அறைகள் பாறைகளால் கட்டப்பட்டவை. அவற்றில் யாரும் வசிக்க முடியாது. திருமணம் முடிப்பதற்காக பெண் பேசுபவன் ஒவ்வொருவனும் பொய்யனே என்று Sulaiman alaihissalam அவர்கள் கூறினார்கள். இந்த விஷயம் நகைச்சுவையாக பேசப்பட்ட விஷயம். Nabi Suleiman alaihissalam அவர்கள் அனைத்து உயிரினங்களின் மொழிகளையும் அறிந்து வைத்திருந்தார்கள் என்பதற்கு ஆதாரமாகச் சொல்லப்படுகின்ற விஷயங்களாகும். பறவைகள், விலங்குகள், காற்று, நெருப்பு, நீர் போன்ற அனைத்து மொழிகளையும் Nabi Suleiman alaihissalam அவர்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். முழு உலகத்தையும் ஆட்சி செய்த மன்னர்களில் ஒருவரும் Nabi Suleiman alaihissalam அவர்கள்தான்.